ஆனந்தத்துடன் வீற்றிருப்பதும் அவதாரத்தை தொடங்கி வைத்து பண்டார சட்டம் கையில் கொண்டு பல கற்ப கோடி ஆண்டுகள் ஆனதன் காரணமாகவும் நானும் ஜீவசமாதி நிறைவற்று இன்றுடன் 13 ஆண்டுகளும் நிறைவடைந்ததன் சந்தோஷத்தில் வாரென் உள்ளன். 13வது ஜீவசமாதி குரு பூஜையிலும் இந்த ஆனந்த கோயில் அபிவிருத்தி எடுக்க வேண்டிய நிலையும் எடுக்க கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்ட காரணத்தினாலே பிள்ளையும் அவதாரம் பெற்று வந்து முச்சபையிலும் முத்தான பதில் கண்டு பிள்ளைகளை நானே அவதாரத்திற்கு அனுப்பி வைத்த வேளையிலே பிள்ளைகளுக்கு நானே சிறப்பு செய்து சிறப்பான பாதை அமைத்து நல்வழிப்படுத்தி நல்ல முறையில் இருப்பதற்கும் வழி செய்து வாரெங்குள்ள புண்ணியத்தின்படியும் சிறப்பும் செய்துதாரேன். குருநாதர் வகுத்தது இருவழிப்பாதை, ஓர் வழிப்பாதை தெய்வீகம், மறுவழிப்பாதை மாயலோகம். தெய்வீக வழிப்பாதை போயென்று மானிட கூட்டுக்குச் சொன்னாலும் மாயை வழி பாதை சென்றாலும் கைபீடித்து கரை சேர்த்து இடுவார் எம்பேரும் நானும். கடுந்தவம் பூரிந்தவருக்கே காட்சியில் கருத்தோடு சொல்லிடுவார், உச்சமமாய் சொல்லிடுவார், சொல்லுக்கு சொல்லாய் சொல்லிடுவார். துண்டு பிள்ளைகளாக இருந்து பாதமே கதியென இருக்கும் நன்மக்களே என் மக்களாவர். அந்த நன்மக்களுக்கு சட்டப்படியும் சீரப்பும் கிடைக்கும் என்று சட்ட ரீதியும் சகலமாய் சொல்லி கவிபாடிவாரன் புள்ளன். மானிடக்கூடாக குருநாதற்கான கிடைக்கவில்லை என்று கண்கிளங்கி கண்ணீரும் கூளம் போல் வேறு வீச்சிருந்த போதே அனுபவங்கள் பற்பல நினைத்து பார்த்தால் சிறப்பான நீளை, உணர்ந்து பார்த்தால் உயிரான நீளை, ரசித்து பார்த்தால் பேரானந்த நீளை, அனுபவித்து பார்த்தால் ஆனந்த நீளை, அனைத்தும் உணர்கின்ற நீளை பொன்னீலை. ஓர்வரியில் சொன்னால் பொற்கைலாயத்தை ஆட்சி செய்த பொற்காலம் அவர் காலம்.
சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பு அன்றுதான் நம் குருநாதர் சிவசுப்பிரமணிய சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த பொன்னான நன்னாள். அந்த பொன்னான நன்னாள்ல சித்திரை மாதத்தில் முத்திரை படிக்கும் வண்ணம் அவருடைய ஜீவசமாதி நிலை அமைந்திருக்கக்கூடிய வகையில அந்த சாமி குரு பூஜையில கவிப்பாடி வந்தது சாமியும் சிவசுப்பிரமணிய சுவாமிகளும் சட்டரிசிமானும் கவிப்பாடி வர்றாங்க. எது அந்த அன்னைக்கு பொன்சபையில் நிகழ்ந்த நிகழ்வுகள் என்ன, நிகழ்ச்சி என்ன, சாமி குரு பூஜை என்று என்னென்ன பொன்சபையில் நிகழ்ந்தது அதை குறிப்பிட்டு சொல்லி வர்றாங்க. இது மெயினா எந்த டாபிக் பேசியிருக்காங்களா பொன்சபையில? ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு, அது சம்பந்தமா தான் பேசியிருக்காங்க. அதான் ஆனந்த கோயிலில் ஆனந்தத்துடன் வீற்றிருப்பவரும். யார் ஆனந்த கோயில் ஆனந்தத்தோட மூன்று காலத்துல யார் வீற்றிருந்தா? சாமி வீற்றிருந்தாங்க. அதுதான் ஆனந்த கோயில் ஆனந்தத்தோட நான் வீற்றிருந்தேன். அவதாரத்தை தொடங்கி வைத்து பண்டார சட்டம் கையில் எடுத்து பல கற்ப கோடி ஆண்டுகள் ஆன காரணத்தினாலும் அப்படிங்கிறாங்க. அவதாரத்தை தொடங்கி வைத்து முதல் அவதாரம் முத்தையா தாத்தா. பண்டார சட்டத்துக்காண்டி சாமியினுடைய அப்பா ஃபர்ஸ்ட் அவதாரத்துக்கு வந்தாங்க. பண்டார சட்டம் பரப்பணுங்கிறதுக்காண்டி ஃபர்ஸ்ட் அவதாரம் அவங்க, ரெண்டாவது அவதாரம் சாமி. அப்ப பண்டார சட்டத்துக்காண்டி ஃபர்ஸ்ட் அவதாரத்துக்கு வந்து ரெண்டு பிள்ளைகளோட தான் காட்சி கொடுக்குறாங்க தியான மண்டபத்துல அத்தனை கோடி ரிஷிமானோட. ஆனந்த கோயில்ல பட்டாலையில அத்தனை கோடி ரிஷிமான்களோட தாத்தா காட்சி கொடுக்குறாங்க. இங்க தியான மண்டபத்துல பண்டார சட்டத்துக்காண்டி வந்த முதல் ரெண்டு பிள்ளைகளோட அத்தனை கோடி ரிஷிமானோட காட்சி கொடுக்குறாங்க. அதுதான் தியான மண்டபத்துடைய சிறப்பேவும். அவதாரத்தை தொடங்கி வைத்து பண்டார சட்டம் கையில் எடுத்து பல கற்பகோடி ஆண்டுகள் ஆனதன் காரணமாகவும் நானும் ஜீவசமாதி நிலை பெற்று 13 ஆண்டுகள் நிறைவடைந்ததன் சந்தோஷத்தில் வாரேன் பிள்ளைங்கிறாங்க. ஜீவசமாதி அடைந்து 13 ஆண்டுகள் நிறைவடைந்த சந்தோஷத்துல இந்த குரு பூஜையை ஆனந்தமா பிள்ளைங்களுக்காண்டி ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? 13வது ஜீவசமாதி குரு பூஜையிலும் ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு எடுக்க வேண்டிய நிலையும் எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்ட காரணத்தினாலே அப்படிங்கிறாங்க. அது 13வது ஜீவசமாதி குரு பூஜையில பொன் சபையில அதிகம் பேசப்பட்ட விவகாரம் என்னன்னு சொன்னால் ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு சம்பந்தமாக. அதை மையப்படுத்தி தான் பொன் சபையில வந்து அனைத்து ரிஷிமான்களுடைய இதே இருந்திருக்கு, பேச்சே இருந்திருக்கு. அதான் அந்த 13வது ஜீவசமாதி குரு பூஜையிலும் ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு சம்பந்தமா பேசியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதே ஆனந்த கோயில் அபிவிருத்தி சம்பந்தமா அம்பாள் குரு பூஜை என்று ராஜராஜேஸ்வரி அம்பாள் கணக்கெடுத்திருந்தாங்க இருப்பேட்டுல. அப்ப அந்த ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு கோயில் அடுத்த கட்டமா கல் மண்டபமாக அமைப்பதற்கு ஃபர்ஸ்ட் அம்பாள் முதல்ல கையெழுத்து போட்டுட்டாங்க அம்பாள் குரு பூஜைக்கு. சாமி குரு பூஜை அதுவும் சாமியும் தாத்தாவும் போட்டாங்க. தாத்தா போட்டாங்கன்னு சொன்னாலே அத்தனை கோடி ரிஷிமான் போட்டாங்க. இன்னும் பெரியவர் புட்டல்ஞானி ரிஷிமானுடைய கையெழுத்துக்காண்டி மட்டும்தான் வெயிட்டிங்க.
கல் மண்டபம் அமைக்கிறதுக்கு. இப்ப அதுதான் என்ன சொல்றாங்க, இப்ப அந்த 13வது குரு பூஜையில வந்து ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு எடுக்க வேண்டிய நிலையும் எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்ட காரணத்தினால் பிள்ளையும் அவதாரத்திற்கு வந்திருக்கு. பிள்ளை இப்ப அவதாரத்துக்கு இருக்காங்க, துறவரமா ஒரு பிள்ளை அவதாரத்துக்கு இருக்கு. அதனால் இதுதான் கரெக்டான டைம். இந்த டயத்தை தான் நம்ம யூட்டிலைஸ் செஞ்சுட்டு அடுத்த நிலைக்கு கோயிலை மேம்படுத்தி கூட்டிட்டு போக வேண்டிய கட்டாயத்துல அனைத்து பிள்ளைகளும் இருக்காங்க. அனைத்து பிள்ளைகளுடைய நோக்கமும் செயல்பாடும் ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு நோக்கி இருக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, முச்சபையிலும் முத்தான பதில் கண்டு. இந்த ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு சம்பந்தமா சபையில இப்ப கலந்துரையாடும் போது முச்சபையிலும் மகாசபை, திருச்சபை, பொன்சபை, முச்சபையிலும் முத்தான பதில் அனைத்து ரிஷிமான்களும் ஒப்புக்கொண்டாங்க, கையெழுத்து போட்டு ஒப்புக்கொண்டாங்க. பெரியவருடைய கையெழுத்து கண்டி மட்டும் வெயிட்டிங் அப்படிங்கிறாங்க. அதான் முச்சபையிலும் முத்தான பதில் கண்டு பிள்ளைகளுக்கு நானே சிறப்பு செய்துங்கிறாங்க. முச்சபையிலும் முத்தான பதில் கண்டாச்சு ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு சம்பந்தமா, பிள்ளைகளுக்கு நானே சிறப்பு செய்யறேன். அது என்னுடைய குரு பூஜைக்கு வருகை இருந்த பிள்ளைகளுக்கு, என்னுடைய குரு பூஜைக்கு என்னை எண்ணியும் ஏங்கியும் உள்ளம் உருகி அவங்க அவங்க வீட்டுல உட்கார்ந்து தியானம் செய்த பிள்ளைகளுக்கு, இல்ல பிள்ளையார் பூஜை செஞ்சு அபிஷேகம் செஞ்ச பிள்ளைகளுக்கு, அதான் நானே பிள்ளைகளுக்கு நானே சிறப்பு செய்யறேன். என் பிள்ளைகளுக்கு நான் தானே செய்ய முடியும், நானே செய்யறேங்கிறாங்க சாமி. அதான் பிள்ளைகளுக்கு நானே சிறப்பு செய்து சிறப்பான பாதை அமைத்து நல்வழி, சிறப்பான பாதை அமைத்துன்னு சொன்னால் வழி போட்டு கொடுக்கறது பிள்ளைங்களுக்கு. அவங்களுடைய துன்பங்கள்ல இருந்து, துயரங்கள்ல இருந்து, இன்னல்கள்ல இருந்து, இடர்பாடுகள்ல இருந்து அதை அனைத்துமே களைஞ்செறிஞ்சு வழி போட்டு கொடுத்து சிறப்பான தெய்வீக அருளொளியில பயணம் பண்றதுக்கு வழி போட்டு கொடுக்கறது. அதான் சிறப்பான பாதை அமைத்து நல்வழிப்படுத்தி நல்ல முறையில் இருப்பதற்கும், சிறப்பான பாதை அமைச்சர் வழி போட்டு கொடுத்து நல்வழிப்படுத்தின பிற்பாடு நல்ல முறையில் அந்த பிள்ளை இருக்கிறானா இல்லையாங்கிறத மாயை மூலியமா ஒரு டெஸ்ட் போட்டு பார்ப்பாங்க குருநாதர். ஊழ்வனை மூலியமாக குருநாதர் ஒரு டெஸ்ட் போட்டு பார்ப்பாங்க. அந்த டெஸ்டில் தேர்ச்சி அடையும் போது அவன் முழுக்க முழுக்க மகானுடைய பரிசுத்த மகான் பிள்ளை ஆகிறான். அதுல அந்த அந்த தேர்வுல வீழ்ச்சி அடையும் போது அவன் மானிட சட்டையாகவே தொடர்கிறான். சிறப்பான பாதையை அமைத்து நல்வழிப்படுத்தி நல்ல முறையில் இருப்பதற்கும், நல்ல முறையில பிள்ளைங்கள் இருப்பதற்கும் பொன்னியேட்டின்படி சிறப்பு செய்து தரேன். அது இதுல என்ன சொல்றாங்க, இப்போ சாமி சொன்ன வார்த்தைகள் என்ன, ஒவ்வொரு வார்த்தைகள் பொன் சபையில இன்னைக்கு இந்த குரு பூஜையில என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், பிள்ளைகளுக்கு நானே சிறப்பு செய்து சிறப்பான பாதை அமைத்து நல்வழிப்படுத்தி நல்ல முறையில் இருப்பதற்கும், அது பிள்ளைகளுக்கு நானே சிறப்பு செஞ்சு அவங்களுக்கு வழி போட்டு கொடுத்து நல்ல சிறப்பான பாதை ஒண்ணு அமைச்சு நல்வழிப்படுத்தி நல்ல முறையில் இருப்பதற்கும் என் பிள்ளைகளுக்கு நானே சிறப்பு செஞ்சு தாரேங்கிறத பொன்னியேட்டுல சாமி சொன்ன இந்த வாக்க பொன்னியேட்டுல கபீர் சீமான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்கிறார். அதான் பொன்னியேட்டின்படி சிறப்பு செய்து தாரேன். நான் சொன்னது வார்த்தை அல்ல, வாக்கு. அது பொன்னியேட்டிலேயே ரிஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சித்தானந்தத்தின் பிள்ளைகள் சித்தானந்தனுடைய கொள்கைகளையும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் கடைபிடிச்சு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு. சாமியே ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதுல அடுத்து என்ன சொல்றாங்க, இருவழிப்பாதை குருநாதர் வகுத்தது. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இருவழிப்பாதை குருநாதர் வகுத்தது. ஓர் வழிப்பாதை தெய்வீகம், மறுவழிப்பாதை மாயலோகம் அப்படிங்கிறாங்க. ஒரு வழிப்பாதை தெய்வீகம், மறுவழிப்பாதை அது மாயலோகம். மாயையை உண்டு பண்ணது குருநாதர் தான், தெய்வீகத்தை உண்டு பண்ணியது குருநாதர் தான், பாவத்தை உண்டு பண்ணியது குருநாதர் தான், புண்ணியத்தை உண்டு பண்ணது குருநாதர் தான், ஆச்சாரத்தை உண்டு பண்ணதும் குருநாதர் தான், அசுத்தத்தை உண்டு பண்ணது அபச்சாரத்தை உண்டு பண்ணதும் குருநாதர் தான், சுத்தத்தை உண்டு பண்ணதும் குருநாதர் தான், அசுத்தத்தை உண்டு பண்ணதும் குருநாதர் தான். ஆக இரு வழிப்பாதை குருநாதர் வகுத்தது. இந்த மாதிரி அதுல வந்து ஓர் வழிப்பாதை தெய்வீகம், மறு வழிப்பாதை மாயலோகம். தெய்வீக வழிப்பாதை போ என்று மானிட கூட்டுக்கு சொன்னாலும், நம்ம சட்டத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளாகிய பல பேரை மகான் பிள்ளைகள் என்று மார்தட்டி கொண்டு இருந்தாலும் கூட பல பேர் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் துன்பம் இன்னல் வரும்போது மானிட சட்டையாக நம்மளுடைய பொறுமை இழந்து தெய்வீகத்தன்மை இழந்து ரியாக்ட் செஞ்சிடறோம். அதான் என்னது, தெய்வீக பாதை வழி போ என்று மானிட சட்டைக்கு சொன்னாலும், நம்ம சட்டத்துல மானிட சட்டையா ரியாக்ட் பண்ணக்கூடிய பிள்ளைகளுக்கும் பொருந்தும், வெளியே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் பொருந்தும். தெய்வீக பாதையை வழி போ என்று மானிட சட்டை பிள்ளைகளுக்கு சொன்னாலும் மாயை வழி பாதை சென்றாலும் கைபிடித்து கரை சேர்த்துடுவார் எம்பெருமானுங்கிறாங்க. இப்ப கோயிலை விட்டு வெளியே போன பிள்ளைங்க, வெளியே அந்த குரூப்ல இருக்கக்கூடிய பிள்ளைங்க, அப்ப அவங்க மாய வழி பாதையில போயிட்டாங்க. கம்ப்ளீட்டா சட்டம் மறந்து, தெய்வீகம் மறந்து, குருநாதர் சொல்லி கொடுத்த நிலையே மறந்து, சித்தானந்தம் மறந்து, பண்டார சட்டம் பரவணுங்கிற எண்ணமும் துளிவும் இல்லாமல் கோயில் விட்டு வெளியே போயிட்டாங்க பலர். அப்ப அவங்க வந்து தெய்வீக வழி பாதை போன்னு குருநாதர் சொன்னாலும் மாய வழி பாதை தான் போயிட்டு இருக்காங்க. மாயை வழி பாதை போனாலும் கைபிடித்து கரை சேர்த்துடுவார் எம்பெருமானம். ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு சீமான் பிள்ளையா இருந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்த கோயில்ல இருந்த காலகட்டத்துல அந்த பிள்ளைகள் எல்லாருமே அவங்க முத்திரை பதிக்க ஒண்ணு ஏதோ ஒரு தொண்டு செஞ்சிருக்கிறாங்க, ஏதோ ஒரு செயல் செஞ்சிருக்கிறாங்க. சரி, அந்த புண்ணியத்துல மீதி இருக்கக்கூடிய காலத்தையும் ஓட்டிக்கோ அப்படின்னு அதான் கைபிடித்து கரை சேர்க்கிறேன், அவங்களும் என் பிள்ளைகள் ஆயிட்டாங்க அப்படின்னு சாமி சொல்றாரு. அதாவது நல்லா இதை கவனிச்சுக்கணும். இதுல ஆனந்த கோயில்ல இருந்துட்டு ஏதோ ஒரு இது மன இதுக்காண்டி மனஸ்தாபமா வெளியே போன பிள்ளைங்க இப்படி ஒரு நல்ல சாமி சொல்லும் போது அவங்க செஞ்ச தொண்டிற்காகவும் அவங்களுடைய நிலைப்பாட்டிற்காகவும் அவங்க முன்பு முத்திரை பதிக்கணும்னு அவங்க எடுத்த பொறுப்புக்காண்டியும் அவங்களுக்கே கைப்பிடித்து நான் கரை சேர்க்கிறேன்னு சொல்லும் போது அவங்க கைலாயத்தை இழந்துட்டாங்க. ஆனால் நம் பிள்ளைகள் இன்னும் கைலாயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அப்ப எவ்வளவு பெரிய சிறப்பு. கைலாயத்தை இழந்து இருக்கிறவனுக்கு இந்த சிறப்பு, நான் கைப்பிடித்து கரையும் சேர்ப்பேன். ஆனா அவங்களுக்கு புரியல, தெய்வீக வழி பாதை போன்னு சொன்னாலும் மாயலோக பாதையிலே போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய நிலையில அவங்களுக்கே நான் கைப்பிடித்து கரை சேர்ப்பேன்னு சொன்னால் இப்ப தெய்வீக வழி பாதையில நம்ம பிள்ளைகள் போயிட்டு இருக்கோம். தெய்வீக வழி பாதையில் நம் மென்மேலும் சென்றால் அது எவ்வளவு பெரிய சிறப்பு.
அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்வது, யாருக்கும் கிடைக்காத பெரும் பொக்கிஷமான கைலாயமும் குருநாதரும் தெய்வீகமும் சட்டமும் கிடைச்சிருக்கு. அதை மென்மேலும் பயன்படுத்தி கொண்டு பயன்பெறணும் தெய்வீகத்துல அப்படின்னு சொல்லி. அடுத்து என்ன சொல்றாங்க? கடுந்தவம் புரிந்தவருக்கே காட்சியில் கருத்தோடு சொல்வார். இன்னைக்கு பொன் சபையில சாமி எப்படி காட்சி கொடுக்கிறாரா? பொன் பட்டு, பொன் காவி பட்டு உடுத்தி ஆதிசிவனார் மடியிலையும் உமையவள் மடியிலையும் வீற்றிருந்தவன் அத்தனை கோடி ரிஷிமான் காட்சி கொடுக்குறாங்களாம். எப்ப காட்சி கொடுக்குறாங்களா? எப்படி காட்சி கொடுக்குறாங்களா? கடுந்தவம் புரிந்த ரிஷிமான்களுக்கு தான் அந்த காட்சியே கிடைக்குதான். என்ன காட்சியை அப்படி அப்படி ஜம்முன்னு சிம்மாசனத்துல உட்கார்ந்த மாதிரி ஆதிசிவனாரோட அம்பாளுடையும் மடியில உட்கார்ந்துருக்கு காட்சியை கடுந்தவம் புரிந்தவருக்கே காட்சியில் கருத்தோடு சொல்றாங்க. அவர் கடுந்தவம் புரிந்த தவ வலிமையில் கூடின ரிஷிமான்களுக்கு தான் அந்த காட்சி, பொன் சபையில வச்சிருக்கக்கூடிய காட்சியே, அந்த பொன்னான காட்சியே கிடைச்சிருக்கு. ஆனால் பொன் சபையில என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது, என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்தது அப்படிங்கறத சாமி இதுக்கு முன்னாடி இந்த கடுந்தவம் புரிந்தவர் காட்சியில் கருத்தோடு சொன்னார். இதுல இருந்து யார் சொல்லி வர்றான்னு சொன்னால் சட்ட ரிஷிமான் சொல்லி வர்றாரு. இது வரைக்கும் சாமி சொல்லிட்டாங்க என்னென்ன பொன் சபையில நடந்தது, என்னென்ன தீர்மானம் ஏற்றோம், என்னென்ன ஆனந்த கோயில் அபிவிருத்தி சம்பந்தமா அடுத்த நிலைக்கு ஆனந்த கோயிலை கொண்டு போகணும், கல் மண்டபமா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்மானத்துக்கு அத்தனை கோடி சீமானும் தாத்தாவும் கையெழுத்து போட்டதை சொன்னாங்க. அடுத்து மாய வழி பாதையில போயிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் கைப்பிடிச்சு கரை சேர்க்கணும், ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் என்னுடைய பிள்ளைகள் அவங்களும் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அவங்க எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு எப்படி காட்சி கொடுத்து உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை யார் சொல்லி ஆரம்பிக்கிறார்? சட்ட சீமான். இந்த மாதிரி உமையவள் மடியிலையும் ஆதிசிவனார் மடியிலையும் பொன் காவி பட்டு உடுத்தி சாமி உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, அதான் கடுந்தவம் புரிந்தவருக்கே காட்சிகள் கருத்தோடு சொல்வார், சூட்சமமாய் சொல்வார். சொன்ன ஒவ்வொரு விஷயமும் சாமி இது வரைக்கும் சொன்ன அனைத்து விஷயங்களுமே சூட்சமமான விஷயங்கள். பொன்சபையில் நடந்த அனைத்து விஷயங்களுமே தேவ ரகசியங்கள். அத கவியில பிள்ளைகளுக்கு என்னுடைய கூடை பயன்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன தீர்மானங்கள் ஏற்றிருக்கிறோம், என்னென்ன செஞ்சிருக்கிறோம், அடுத்து மென்மேலும் கோயிலையும் சட்டத்தையும் அடுத்து எப்படி கொண்டு போகணுங்கிறத சொல்லியிருக்கோம். அதான் சூட்சமமாய் சொல்வார், சொல்லுக்கு சொல்லாய் சொல்லுவார். நடந்த அனைத்து விஷயமுமே சூட்சமம், அனைத்து விஷயமுமே தெய்வீகம், அனைத்து விஷயமுமே தேவ ரகசியம், புன்சபையில் நடந்த அனைத்து விஷயங்களும். ஆனால் அதை சொல்லுக்கு சொல்ல ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்டா என்னென்ன நடந்ததுங்கிறத அக்கு வேறு ஆணி வேறா சாமி இங்க கவியில எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த காட்சி கிடைக்கிறதுக்கு இங்க ஒவ்வொரு ரிஷிமான்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்களாங்க. அந்த கடுந்தவம் புரிந்தவங்களுக்கு தான் அந்த காட்சியே கிடைச்சிருக்கு. அது பிள்ளைகள் மேல் கொண்ட அளவற்ற அன்பின் காரணமாக இந்த விஷயத்தை பூரா சொல்லியிருக்கிறாங்க. ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏழுல இருந்து எல்லா விஷயத்தையும் அதற்கு ஏற்றார் போல பிள்ளைகளுடைய செயல்பாடு அமையும். அதே மாதிரி புன்சபையில அடுத்த ஒரு வாக்குறுதி சாமி என்ன சொன்னாரா, அதை அடுத்து சொல்றாங்க. தொண்டு பிள்ளையாக வந்து பாதமே கதியென இருக்கும் நன்மக்களே என் மக்கள் ஆவர்.
சும்மா அன்னைக்கு வந்தோம் கும்பிட்டோம், குருநாதரை கும்பிட்டோம், என்னைக்காவது ஒரு நாள் குரு பூஜைக்கு வந்தோம், அத்தி கூத்துக்கு வந்து அலப்பற ஒண்ணு மாதிரி வந்தோம் கும்பிட்டோம் போனோம். அந்த அன்னைக்கு அவங்க கஷ்டத்தையே பெரும் கஷ்டமா பேசிக்கிட்டு இருக்கவன் பூரா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்க கஷ்டத்தை கொண்டு போய் குருவிடத்துல இருக்க நபர்கிட்ட போய் திணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன கிடையாது, சிறப்பு கிடையாது. தொண்டு பிள்ளையா இருக்கணும். மேலாடை இல்லாவனும் தொண்டு செய்யணும்னு தாத்தா குரு பூஜையில தாத்தா சொன்னாங்க. அந்த மாதிரி தொண்டு பிள்ளையா இருக்கணும். வந்த உடனே சட்டையை கலட்டி அங்க முன்ரூம்ல போட்டுட்டு பேசாம வந்தமா தொண்டு செஞ்சோமா வச்சோமா அந்த தொண்டு பிள்ளையாக வந்து பாதமே குருநாதருடைய பாதமே கதியென இருப்பவர்களே கதியென இருக்கும் நன்மக்களே என் மக்கள்ன்ட்டாங்க. நான் சாமி புள்ள சாமி புள்ள குருநாதர் புள்ளன்னு சொல்றது பெருமை இல்ல, நீதாண்டா ஏன் புள்ளன்னு குருநாதரும் சாமின்னு சொல்லணும். அதான் புள்ள, அதான் சிறப்பு. அதான் என்ன சொல்றாங்க, அவங்க புள்ள நான் அவர் புள்ள அவர் புள்ள நீ சொல்றது சிறப்பு இல்ல, இவன் தாண்டா ஏன் புள்ளன்னு அவங்க சொல்லணும். அதான் அந்த நன்மக்கள் தான் என் மக்கள்ட்டாங்க. தொண்டு செய்யக்கூடிய நன்மக்கள் தொண்டு செய்து குருநாதர் பாதமே என்று எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் வீற்றிருக்கின்ற நன்மக்கள் என் மக்கள்ன்ட்டாங்க. அப்படி எத்தனை பேர் இன்னைக்கு கோயில்ல இருக்கிறாங்க? கோவிலில் இன்னும் சிலர் சட்ட மடிப்பு கசங்காம களையாம அப்படியே வந்து இங்க பட்டாளியிலையும் நடு வீட்லயும் திருநாரை வாங்கிட்டு அன்னதான மண்டபத்துல பந்திக்கு முந்தைய முதல் ஆளா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு உடனே ஊரை பார்க்க போற பலர் தான் இங்க உட்கார்ந்து இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சிறப்பு கிடையாது. யாருக்கு சிறப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க? தொண்டு பிள்ளையாக வந்து குரு பூஜைக்கு முன்னத்து நாளே வந்து பழம் புழிஞ்சி பழங்கோர்த்து வச்சு எல்லா வேலையும் செஞ்சு மறுநாள் இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு போற பிள்ளைக்கு தாங்க சிறப்பு. கரெக்டா நாங்க டைமிங்க்கு வருவோம், டயத்துக்கு போவோம் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அதே மாதிரிதான் சிறப்பும் அமையும். அதாவது நீட்டா சொல்லிட்டாங்க, தொண்டு பிள்ளை மறுபடியும் மறுபடியும் குருநாதர் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடியது தொண்டை தான். அப்ப தொண்டு பிள்ளையாக வந்து பாதமே கதி என இருக்கும் நன்மக்களே என் மக்கள் ஆவார்ன்ட்டாங்க. அந்த நன்மக்களுக்குத்தான் சட்டப்படியும் சிறப்பு கிடைக்கும் என்று சட்ட ரிஷிமானும் வழிமொழிகிறேன்ட்டாங்க. சாமி என்ன சொல்லியிருக்கிறாரு, பாதமே கதின்னு இருக்கணும். தொண்டு பிள்ளையா வந்து பாதமே கதின்னு இருக்கவங்க தான் நன்மக்கள், அந்த நன்மக்கள் தான் என் மக்கள் அப்படின்ட்டாங்க சாமி. அவர் பொன் சபையில சொன்னதை நானும் சகலமா வழிமொழிகிறேன். அதான் சட்ட ரிஷி மகானும் சகலமா வழிமொழிகிறேங்கிறது அதான் அந்த விஷயத்த சட்ட ரிஷிமான் சொல்றாரு. அதை நானும் அந்த கருத்தை நானும் ஏற்றுக்கொண்டு குருநாதருடைய கருத்திற்கு நாங்க செயல்படுறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாரு, அடுத்த விஷயம்தான் கடைசியா எப்படி சொல்லி முடிக்கிறாரு, குருநாதரை மானிட சட்டையாக காண கிடைக்கவில்லை என்று கண் கலங்கி கண்ணீரும் குளம்போல் பெருகிங்கிறாங்க. 13வது ஜீவசமாதி குரு பூஜை ஆயிப்போச்சு. 13 ஆண்டுகள் ஆயிப்போச்சு குருநாதர் மானிட சட்டையாக நம்மை விட்டு மறைந்து, இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து, நம் மனதில் விட்டு மறையாமல். அப்ப அந்த மானிட சட்டையை பார்க்க குருநாதர் இன்னைக்கு காண கிடைக்கலையே அப்படின்னு என்னுடைய கண் கலங்கி அந்த ரிஷிமான் பொற்சபையில பாடுறாங்க.
என்ன சொல்றாங்க அதுல? அனுபவங்கள் பற்பல, அவருடைய காலத்துல நிகழ்ந்த அனுபவங்கள் பற்பல. அது ஒவ்வொன்றும் நினைத்து பார்த்தால் சிறப்பான நிலை, உணர்ந்து பார்த்தால் உயிரான நிலை, ரசித்து பார்த்தால் பேரானந்த நிலை, அனுபவித்து பார்த்தால் ஆனந்த நிலைன்ட்டாங்க. அனைத்தையும் உணர்கின்ற நிலை பொன்னிலை. பொன்னிலைன்னு சொன்னால் அதான் பெரியவர் நிலை, பெரியவர் பிள்ளையாக அவதாரத்துக்கு வந்த நிலை. அதான் அனைத்தும் உணர்கின்ற நிலை பொன்னிலை. ஓர் வரியில் சொன்னால் அப்படிங்கிறாங்க. ஒரு வரியில சொல்லணும்னு சொன்னால் பொற்கைலாயத்தை ஆட்சி செய்த பொன்னான காலம் அவர் காலம்ட்டாங்க. அப்படி சொல்லி அதை முடிக்கிறாங்க. இப்ப குருநாதர் மானிட சட்டை காண கிடைக்கல. ஏன்னா இன்னைக்கு என்ன கணக்கு எடுக்கிறாங்க பொன் சபையில? ஆனந்த கோயில் அபிவிருத்தி கல் மண்டபமா அடுத்து கொண்டு போய் அடுத்து கொண்டு போகக்கூடிய நிலைதான் கணக்கு எடுத்திருக்காங்க. ஏன்னா பிள்ளை துறவரமா ஒரு புள்ள அவதாரமா இருக்குன்னு சொல்லி, இது நீங்கள் மென்மேலும் உங்களுடைய அவதார நோக்கத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்க மானிட சட்டையா இருந்து இந்த விஷயத்தை நீங்களே பிள்ளைகளுக்காண்டி செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவருடைய ஆசையை இதுல எடுத்து வைக்கிறாரு. நிறைவேற்ற வண்ணம் பொன் சபையில வைக்கிறார். ஆனால் அந்த ஆசை நிறையாசை என்பது நமக்கு தானே தெரியும். இப்ப இந்த சாமி குரு பூஜையில முக்கியமா பொன் சபையில கலந்துரையாடப்பட்ட விஷயங்கள் ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு, 13வது ஜீவசமாதி குரு பூஜையில பேசப்பட்டது ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு. தொண்டு பிள்ளையாக வந்து பாதமே கதின்னு இருக்கக்கூடிய பிள்ளைகள் தான் நன்மக்கள், அவங்க தான் என் மக்கள்னு சாமி சொன்னதா இருக்கட்டும். அந்த பிள்ளைகளுக்குத்தான் நானே சிறப்பு செய்து சிறப்பான பாதை அமைத்து நல்வழி நடத்தி நல்ல முறையில் இருக்கிறதுக்கு செய்வேன், இந்த தொண்டு செய்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆனந்த கோயிலில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், கைலாயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கைலாயத்தில் வந்து தொண்டு செய்யலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லாத பிள்ளைகள் ஃபாரின்ல இருக்கிறவங்க நாம எழுதலாம், நாமும் சொல்லலாம், பிள்ளையார் பூஜை பண்ணலாம், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சோ எதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு டிமிக்கி அடிக்கிறதுக்கு ஓப்பி அடிக்கிறதுக்கு எவ்வளவு செய்யணும்னா செஞ்சுக்கலாம். ஆனா தெய்வீகத்தை பிடிச்சி மேல மேல வரணும்னு செஞ்சால் இதெல்லாம் செய்யலாம். அப்ப இதுதான் சாமி குரு பூஜையில புன்சபையில் நடந்த அனைத்து நிகழ்வுகளும் அதை சொல்லிதான் முடிக்கிறாங்க சட்டரிசிமான்.